Oru kutti கதை, Padichadula pidichadhu. ஒரு அம்மா பால் மேலே இருக்கிற ஆடையை எடுத்து ஒரு பவுலில் சேகரித்து வச்சுருந்தாங்க. அப்போ தவறி ரெண்டு தவக்கலை அதுக்குள்ளே விழுந்துருச்சு. பயங்கர குதிச்சு குதிச்சு அந்த தவக்கலை வந்து அந்த க்ரீம்குள்ளே அந்த பால் ஆடை மேலே விழுந்ததுனால மேலே குதிச்சு வெளியில் வர ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால வர முடியல. ஏன்னா யூஸ்வலாகவே அந்த ஆடை வழுக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதனால மேலே குதிச்சு அதனால ரெண்டு தவக்கலைனாலையும் வர முடியல. ரெண்டு மணி நேரம் ஸ்ட்ரகிள், ரெண்டு பேரும் குதிச்சு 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 ட்ரை பண்ணுறாங்க, வரவே முடியல. இப்போ ஒரு தவக்கலை சொல்லுது, இனிமே நம்மளால வெளியில வர முடியாது, அவ்வளோதான், இனிமே நமக்கு வந்து சாக தான் வேணும், நான் அதனால ஸ்ட்ரகிள் பண்றதை விட்டுற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரகிள் பண்றதை விட்டுடுச்சு, அப்படியே செத்து போயிடுச்சு. இன்னொரு தவக்கலை வந்து ஸ்ட்ரகிள் பண்றதை விடலை. அது வந்து அப்படியே அந்த பாலாடையை சுத்தி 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 பண்ணிட்டே இருந்தது. அது ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா பாலாடையை சேர்ன் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அது வந்து சாலிடிஃபை ஆகி பட்டர் ஆயிடும், அதாவது வெண்ணெய் ஆயிடும். ஸோ அது வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு ப ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா அது வந்து பயங்கர சாலிடிஃபை ஆயிடுச்சு. அப்போ அது வந்து திக்கானதும் அதுக்கு வந்து ஒரு மாதிரி பேஸ் மாதிரி கிடைச்சிருச்சு, கொஞ்சம் திக் பேஸ் மாதிரி. உடனே அது அப்படியே தவிச்சு வெளியில தப்பிச்சிருச்சு. இதுலேருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னாக்க, நம்ம எல்லாருக்குமே அட் ஒன் பாயிண்ட் வரும். நம்ம நிறைய முயற்சி பண்ணியிருப்போம் ஒரு சில வேலைகள் பண்ணும்போது. அதே மாதிரி சில ஜாப்ல வந்து நம்ம வந்து இவ்வளோ க்ளோஸ், this close வந்துருவோம். ஆனால் நம்ம வந்து கிவ் அப் பண்ணிடுவோம். ஐயோ இது நமக்கு ஒத்து வராது, this is not my cup of tea அப்படின்னு சொல்லுவோம், இது வந்து நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லுவோம். ஆனால் முயற்சி பண்ணி அந்த இத்துணூண்டு அந்த இதை நம்ம தாண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களை காட்டிலையும் வெற்றி அடைகிறவங்க வேற யாருனாலையுமே இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே இந்த கட்டம் வந்திருக்கும். இப்போ எனக்குமே நிறைய கட்டத்தில் நான் நிறைய நான் நிறைய முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆனால் வேற யாரோ வந்து அந்த இத்தினூண்டு கேப்பை அவங்க வந்து தாண்டி அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆயிடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எனர்ஜி எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் முடிஞ்ச அளவுக்கு கிவ் அப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் போராடுங்க. போராடுனீங்கன்னா அதுக்கு உண்டான பலன் கட்டாயம் கிடைக்கும். எப்பவுமே நெவர் கிவ் அப். இதுதான் நம்ம இந்த ஃப்ராக் ஸ்டோரியிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். அதனால நீங்கள் எந்த ஒரு முயற்சி, எந்த ஒரு தொழில் பண்ணுறதாகட்டும், ஆர் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்ததுன்னா அதை முயற்சி பண்ணுறீங்கன்னா அதை அவ்வளவு சீக்கிரம் கைவிட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லாஸ்ட் வரைக்கும் போராடுங்க. சக்ஸஸ் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.